Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகையும் கமல்ஹாசனுடைய முன்னாள் காதலியுமான கௌதமி ரீசெண்டாக அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. முன்னதாக தன்னுடைய மகளுடைய பாதுகாப்பு கருதி கமல் கிட்ட இருந்து புரிஞ்ச அப்படின்னு சொல்லி உறவை முறிச்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில இதை பத்தி பேசியிருக்கக்கூடிய அவங்க கமலோடு இருந்து கௌதமி விலகிறப்ப கருத்து வேறுபாடுகள் காரணமா பிரியலை, மகளுடைய பாதுகாப்பு நலன் கருதி தான் பிரியற அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை வெளியே சொன்னா தன்னுடைய குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சே கௌதமி இப்படியான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறதை பார்க்கும்போது கமலால கௌதமியுடைய மகளுக்கு செக்ஸ் டார்ச்சர் நடந்திருக்குமோ அப்படின்ற சந்தேகம் எழுகுது. என்னை பொறுத்த வரைக்கும் கௌதமிக்கு அறிவு கிடையாது. கையில ஒரு குழந்தை இருக்கிறப்போ திருமணமாகி பலமுறை விவாகரத்தான ஒருத்தவங்களோட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல எந்த பெண்ணாவது இருப்பாங்களா? அது தவறு. காரணம், உங்களுக்குன்னு ஒரு மகள் இருக்காங்க. அவங்க நாளைக்கு வளர்ந்து பெரிய ஆள் ஆகிறப்போ உங்களோட இருக்கிறவங்க தந்தை ஸ்தானத்துல இருந்து அந்த பெண்ணுக்கு எல்லாத்தையும் செய்வாங்களா என்ன? கமல் ஆண் பெண் விஷயத்தில் பலவீனமானவர் அப்படின்றது ஊரறிந்த விஷயம். அவரது கட்சியும் அடுத்த நிலைக்கு போகாததுக்கு காரணமும் இதுதான். கௌதமி இப்படியான ஒரு கருத்தை வெளியிட்டு சென்றதை பார்க்கும்போது அதுல ஒரு விதமான சந்தேகம் எழுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் சே குவேரா சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.